வணக்கம். வள்ளுவன் என்றழைக்கப்படும் இவர் யார்? உண்மையில் இவர் பெயர் இதுதானா? இல்லை பிற்காலத்தில் வேறு யாராலும் வைக்கப்பட்டதா என்பது போன்ற பல கேள்விகள் நம்மில் பலருக்கும் எழுந்திருக்கலாம். வள்ளுவன் என்பது ஒரு இனத்தை குறிப்பதாக பல்வேறு மக்களால் குறிப்பிடப்படுகிறது. அதே சமயத்தில் வேதங்களை மொழிகின்றவர்களுக்கும் இப்பெயர் குறிப்பிடப்படுகிறது. வரும் காலத்தை சொல்லுகின்ற தீர்க்கதரிசிகளுக்கும் இப்பெயர் உண்டு என்று அகராதி குறிப்பிடுகிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், இந்த சொல்லிற்கு வேறு வழியில் பொருள் கொண்டால் எப்படி இருக்கும்? வள் என்ற சொல்லுக்கு கூர்மை என்ற பொருளும் உண்டு. கூர்மை என்பது வாள் நுனிக்கும் பொருந்தும், கூர்த்த அறிவுக்கும் பொருந்தும். வாள் ஒரு போர் வீரனிடம் இருக்கும் அல்லது அரசனிடம் இருக்கும். கூர்த்த அறிவு என்பது ஞானிகளிடம் மட்டுமே இருக்கும். கற்றவர்கள் அனைவரிடமும் கூர்த்த அறிவு என்பது முழுமையாக இருக்காது. அப்படியென்றால் வள்ளுவரை நாம் எப்படி எண்ணுவது? அவரை போர்வீரன் என்று எண்ணுவதா? இல்லை வாளேந்தி வீறுநடை போடும் அரசன் என்று எண்ணுவதா? இல்லை எக்காலத்தும் எம்மக்களுக்கும் ஏற்ற ஆலோசனைகளையும் அறிவையும் ஆன்மீகத்தையும் ஒழுக்கத்தையும் வழிமுறைகளையும் கண்டிப்பையும் கடமையையும் கட்டளைகளையும் என்று சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு அனைத்தையும் அள்ளித்தந்த ஞானி என்று சொல்லுவதா? எப்படி சொல்லுவது? இவரை யார் என்பது? வள்ளுவனின் வழியில் பதில் கூற நீங்கள் முயற்சிப்பீர்களா? யார் இவர்? மீண்டும் சந்திப்போம். நன்றி.